Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான அக்டோபருடைய 27ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் ஐப்பசியுடைய 10ஆம் நாள், கிழமை நாளை நாள் திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய திங்கக்கிழமை சாதாரண திங்கக்கிழமை கிடையாது, மிகவும் எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை. அப்படி என்ன எச்சரிக்கையான திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகா கந்த சஷ்டியானது வருது. ஆமாங்க, நாளை நாள் சஷ்டி விரதத்துடைய நிறைவு நாளான சூரசம்ஹாரம் நடைபெறக்கூடிய மகா கந்தசஷ்டியுடைய இறுதி நாளுங்க. ஸோ நாளை நாள் தான் முருகப்பெருமான் சூரபத்தரனை வதம் செய்ய போகிறாரு. ஆக்சுவலி இவர் வதம் செய்ததுனால தான் இந்த சஷ்டி விரதமே வந்து உருவாச்சு. ஸோ இந்த சஷ்டியை முன்னிட்டு நாளை நாளில் முருகன் கோவிலுக்கு பர்டிகுலராக செய்ய வேண்டிய ஒரு தானம் இருக்குது. அந்த தானம் என்ன தானம், அதை செய்தால் என்ன மாதிரியான புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சிக்க முடியும். தெரிஞ்சு அந்த தானம் செய்து பயனடைய முடியும். ஸோ சூரசம்ஹாரத்தை வந்து கண்டிப்பாக லைவாக வந்து அனைவருமே பார்க்கணும். ஸோ இப்போல்லாம் இன்டர்நெட் வசதி இருக்கிறதுனால நம்ம வீட்டில் இருந்தே சூரசம்ஹார நிகழ்வு பார்க்கலாம். திருச்செந்தூரில் நடக்கக்கூடிய சூரசம்ஹாரம் பார்த்தா கோடான கோடி புண்ணியம். ஸோ அதனால் இன்டர்நெட் வழியாக கண்டிப்பாக சூரசம்ஹார நிகழ்வை பார்த்துருங்க. சரி, இப்போ சஷ்டியான நாளை நாள் முருகன் கோவிலுக்கு செய்ய வேண்டிய அந்த தானம் என்ன தானம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி முருக பக்தர்களுக்கு இந்த சஷ்டி விரதமானது மிகப்பெரிய திருவிழா கொண்டாட்டம் என்று சொல்லலாம். சஷ்டி விரத நாட்கள் வந்துவிட்டாலே அவர்கள் வழக்கத்தை விட முருகப்பெருமான இன்னும் மனநிறைவோடு சந்தோஷமாக வழிபாடு செய்ய துவங்கி விடுவாங்க. ஆனால் எல்லா முருக பக்தர்களாலும் இந்த 6 நாட்களும் விரதத்தை மேற்கொள்ள முடியாது. ஒவ்வொருவருக்கும் காரணம் என்னென்னா ஒவ்வொரு மாதிரியான சூழ்நிலை இருக்கும். நான் விரதம் இல்லையே, முருகப்பெருமான் எனக்கு அருள் புரிய மாட்டாரா என்றெல்லாம் கவலை கொள்ள வேண்டாம். முருகனை உண்மையான பக்தியோடு உள்ளம் முருகி ஒரு சொட்டு கண்ணீரோடு எவர் ஒருவர் வழிபாடு செய்கின்றார்களோ அவர்களுக்கு முருகனுடைய அருள் நிச்சயமாக இருக்கும். சரி, இருந்தாலும் மனநிறைவு என்பது நம்ம செய்யக்கூடிய ஒரு சில பரிகாரத்தின் மூலமாகத்தான் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் தான் விரதம் இல்லை இருந்தாலும் முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு பொருளை தானமாக வாங்கி கொடுத்து விட்டேன், என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு திருப்தி தரக்கூடிய அற்புதமான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ முருகன் கோவிலுக்கு நாளை நாள் செய்ய வேண்டியதானோ இதுதான். நாளை நாள் சூரசம்ஹாரம் முடிவதற்குள், அதாவது அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த பொருளை வாங்கி நீங்கள் முருகன் கோவிலுக்கு தானமாக கொடுக்கணும். அது என்ன பொருள் தெரியுமா? சுத்தமான நல்லெண்ணெய், சுத்தமான நெய். முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வதற்காக நல்லெண்ணெய்யும் நெய்யையும் நாளைய சஷ்டி நாளில் முருகப்பெருமானுக்காக வாங்கி கொடுக்கணும். ஸோ முருகப்பெருமானுக்கு பல வகையான பிரசாதங்கள் செய்வார்கள். அதற்கு பயன்படுத்துவதற்கு நெய்யையும் அப்புறம் விளக்கெறிவதற்கு நல்லெண்ணெயும் வாங்கி கொடுங்க. இதை இரண்டு பொருளையும் உங்களால் முடிந்தவரை வாங்கி நாளை நாள் முருகனை நினைத்து தானமாக கோவிலில் கொடுக்க வேண்டும். நல்லெண்ணெய், நெய் இது இரண்டும் மலிவாக கிடைக்கிறது என்பதற்காக தரமற்ற பொருட்களை வாங்கி தானம் கொடுக்கக்கூடாது. நல்லெண்ணெய் நெய் அளவு குறைவாக வாங்கினாலும் அது தரமானதாக இருக்கா அப்படின்னு பார்த்து வாங்க வேண்டும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு இந்த இரண்டையும் வாங்கி தானம் செய்யுங்க போதும். இதோடு ஒரு முதியோர் இல்லத்துக்கோ அல்லது குழந்தைகள் ஆசிரமத்திற்கோ உங்களால் முடிந்த நெய் வாங்கி தானமாக கொடுங்க. இது சுத்தமான நெய்யாக இருக்கணும். இதை நீங்கள் சாப்பிட பயன்படுத்தி கொள்கிற மாதிரி வந்து நெய்யை வந்து தானம் பண்ணணும். அதாவது சுத்தமான நெய்யுங்கிறது நீங்கள் சாப்பிட எப்படி பார்த்து வாங்குவீங்களோ அந்த மாதிரி வாங்கி அதை தானம் கொடுக்க வேண்டும். 1 லிட்டர் நெய் வாங்கி கொடுத்தால் கூட சிறப்பு. அதை அந்த குழந்தைகள் சாதத்தில் நெய்யை போட்டு சாப்பிடும்போது உங்களுடைய கர்மாக்கள் மொத்தமாக குறையும். அதே போல் உங்களுக்கு நெய் வாங்கி கொடுக்க முடியாது அப்படிங்கிறவங்க துவரம்பருப்பு வாங்கி கூட தானம் கொடுக்கலாம். வசதி இல்லாதவங்களுக்கும் ஆசிரமம் நடத்துபவர்களுக்கோ முதியோர் இல்லம் நடத்துபவர்களுக்கோ உங்களால் இயன்ற அளவு துவரம்பருப்பை வாங்கி தானம் கொடுத்தால் உங்களுடைய கடன் சுவையானது படிப்படியாக குறையும். கடன் சுமையானது படிப்படியாக குறையும். அதே போல் வீடு கட்டுவதில் பிரச்சனை, கட்டிய வீடு பாதியிலே நிற்கிறது, நிலம் வாங்க வேண்டும், நிலம் விற்க வேண்டும், சொந்த வீடு வாங்க வேண்டும், இது போல் பிரச்சனைகளில் நீங்கள் சிக்கி இருந்தால் அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூட இந்த துவரம்பருப்பு தானம் சிறப்பான பரிகாரமாக சொல்லப்படுது. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நான் சொன்ன இந்த எளிமையான தானங்களை நாளைய திங்கட்கிழமையில் வந்து சூரசம்ஹாரம் நடைபெறுவதற்கு முன்பு செய்து விடுங்க.
நீங்கள் விரதமே இல்லை என்றாலும் சரி, விரதம் இருந்த முழு பலன்களையும் முருகப்பெருமான் உங்களுக்கு கைமேல் பலனாக கொடுத்து விடுவார். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன்களை பெறுங்க. ஸோ நிறைவு நாளான கந்த சஷ்டியுடைய 6ஆம் நாள் பரிகாரம் வந்து என்னங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பரிகாரமும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஒரு பக்கம் தானம் செய்கிறது சிறப்புனா, இன்னொரு பக்கம் நிறைவு நாள் அன்னைக்கு பரிகாரம் செய்கிறது ரொம்ப நல்லது. ஸோ என்ன பரிகாரங்கிறத வாங்க பார்க்கலாம். கந்தசஷ்டி விரத நாட்களில் நாம் முருகப்பெருமான வழிபாடு செய்து நம்மளுடைய வாழ்க்கையில் வேண்டிய வரத்தை பெறணும். அப்படிப்பட்ட கந்தசஷ்டி விரத நாட்களில் நாளை நாள் வந்து முழு வளர்பிறை சஷ்டிங்க. நாளை நாள் இந்த சஷ்டியில் வந்து அற்புதமான நாளாக தான் கந்த சஷ்டியுடைய இறுதி நாள் திகழ்கிறது. ஏன்னா இந்த நாளில் தான் நாம் முருகப்பெருமான் வந்து சூரபத்மனை வதம் செய்கிறாரு. ஸோ முருகப்பெருமானுக்கு நாளை நாள் அருகம்புல்லை வைத்து வழிபாடு செய்யணும். அப்படி அருகம்புல் வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் நம்ம வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். அந்த வழிபாட்டு முறை என்னங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக இந்த வழிபாடு செய்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி நாளை நாள் சஷ்டியானது முழுசாக இருக்குது. நம்மளுடைய சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சஷ்டி என்று நாளை நாளை சொல்லலாம். அதுலேயும் வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி. ஸோ முருகப்பெருமான வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான வளங்களும் வந்து சேரும் என்று கூறலாம். அப்படிப்பட்ட நாளைய சஷ்டியில் கந்த சஷ்டி விரதத்தின் கடைசி நாள் அன்னைக்கு கண்டிப்பாக வந்து முருகர் வந்து சூரசம்ஹாரத்தில் ரொம்ப கோபத்தோடு இருப்பார். ஸோ அதனால் அவரை சாந்தப்படுத்துகிற விதமாகவோ அவருக்கு அருகம்புல்லை நாம் பயன்படுத்தணும். அப்படிப்பட்ட அருகம்புல்லை நாம் பயன்படுத்துவதனால உடல் ரீதியான மன ரீதியான பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு சிறந்த தீர்வாக இருக்குது என்று சொல்லப்படுது. பலவிதமான மருத்துவ குணம் நிறைந்த அருகம்புல்லை நாம் நாளை நாள் வந்து முருகருக்கு அர்ச்சனை செய்து பயன்படுத்தும் பொழுது அந்த அருகம்புல்ல முருகருடைய சக்திகள் அனைத்தும் கிடைக்கப்பெற்று நம்ம நினைத்தது நினைத்தபடி நடக்கும். அதனால தான் நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகப்பெருமானுக்கு 108 இல்லைனா 1008 என்ற எண்ணிக்கையில் அருகம்புல் வைத்து அர்ச்சனை செய்ய சொல்கிறேன். ஸோ நம்பிக்கையோடு கந்தசஷ்டி விரதத்தில் நாளை நாள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கே வந்து மாற்றம் ஏற்படுவதை நீங்களே வந்து கண்கூடாக பார்க்கலாம். ஸோ நாளைய சஷ்டி எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ நாளை நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த நாளை பற்றி கண்டிப்பாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம், தெரிஞ்சு இதற்கேற்ப வழிபாடு செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு முக்கியமான தகவல்களோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.